ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் சூர்யா சார் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு கொண்டாட்டமான நாள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அதாவது ரெட்ரோ திரைப்படத்தோட ட்ரெய்லர் மற்றும் இசை வெளியீட்டு விழா இன்னைக்கு சென்னையில் நடக்க போகுது. அதாவது மாலை 5 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச் வந்து நடைபெற போகுது. அந்த ஒரு ஆடியோ லான்ச்சிலேயே ட்ரெய்லரையும் வெளியிட படக்குழு திட்டமிட்டிருக்கிறாங்க. இதை படக்குழு அதிகாரப்பூர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சும் இருக்கிறாங்க. படம் வரும் மே 1ஆம் தேதி உலகம் முழுவதும் வெளியாக போகுது. இதுக்கு முன்னாடி வெளியான சூர்யா சார் திரைப்படங்களிலேயே இந்த ஒரு திரைப்படத்திற்கு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அட்வான்ஸ் புக்கிங் எல்லாம் வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா போக போகுது. வெளியாக இன்னும் சரியாக 2 வாரங்கள் மட்டும்தான் இருக்குது. இதன் பிறகு தொடர்ந்து படக்குழு படத்தோட ப்ரொமோஷனை வெளியிட திட்டமிட்டிருக்கிறாங்க. இதன் பிறகு தொடர்ந்து அடுத்தடுத்து நிறைய அப்டேட்டும் கொடுக்க படக்குழு திட்டமிட்டிருக்கிறாங்க. சாங்ஸ் மற்றும் ட்ரெய்லரை பார்க்க யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும், ஸோ ட்ரெய்லர் 1 ஹவரில் எவ்வளோ வியூஸ் மற்றும் லைக்ஸ் வர அதிகமான சான்ஸ் இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஓகே அன்பா, thank you.